ஹலோ ராஜேஷ், ஹலோ சொல்லுங்க. ஃபோனு கொஞ்சம் டவர் ப்ராப்ளமாக ஸ்டக்காகி நின்றுச்சு ப்ரோ. அதான் லைவை கட் பண்ணி திரும்ப கூப்பிட்டேன். சொல்லுங்க. லைவ்ல இருக்கீங்களா ராஜேஷ் ப்ரோ? பதில காணும். தமிழ்நாடு பொண்ணு பிளாக்கா இருந்தா ஒயிட்டா இருந்தா மனசு நல்லா இருந்தா போதும். ஓகே, பயங்கரமா தமிழ்நாட்டு பொண்ணை நேசிப்பீங்களோ ராஜேஷ்? நீங்க என்ன ஊர்? ஏதோ ஒரு ஊர் சொன்னீங்களே, மறந்துட்டேனே. பரவாயில்லையே, பொண்ணுங்க பிளாக்கா இருந்தாலும் ஒயிட்டா இருந்தாலும் பிரச்சனை இல்லை, மனசு நல்லா இருந்தா போதும்னு யோசிக்கிறீங்களே. நல்ல மனசு தான். மதுரையா? மறந்துட்டேன் மறந்துட்டேன் மதுரை. ம். நாங்க ராமேஸ்வரம், அப்புறம் ம் என்ன அர்ச்சங்கோடு, தனுஷ்கோடி, அதுக்கு இதெல்லாம் பார்க்க போனப்ப மதுரையில இறங்கி தான் பஸ் ஏறணும் நாங்க. சொல்லுங்க ராஜேஷ். அப்புறம் live ல இருக்கீங்க ப்ரோ, ஆனால் கமெண்ட் பண்ண மாட்டீங்க. நீங்கள் கமெண்ட் பண்ணாதானே யாருன்னு எனக்கு தெரியும். சொல்லுங்க. கமெண்ட் பண்ணுங்க, சேனலுக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ப்ரோ. டூ மந்த் இருக்கு, நான் ஊருக்கு வந்துடுவேன். வந்துடுறேன். டூ மந்த் இருக்கு, நான் ஊருக்கு வந்துடுறேன். ஓகே ஓகே ராஜேஷ். இப்போ எங்கே இருக்கீங்க? ஃபாரின்ல எது இருக்கீங்களோ? ஆ, ராஜா ஹாய். live கொஞ்சம் டவர் பிரச்சனையால ஸ்டக்காகி நின்றுச்சு. அதனால திரும்ப அதை கட் பண்ணிட்டு திரும்ப கூப்பிட்டேன் ராஜா. அதனால எதுவும் யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க. லைக் போட்ட நல்ல உள்ளவங்களுக்கு நன்றி. காலையிலேயே மிக்க நன்றி. அருண்முருகன் காலை வணக்கம் ப்ரோ. காலை வணக்கம். நான் ஃபன்ல தான் இருப்பேன். ஆ ஓகே ஓகே ராஜேஷ் ராஜா. அப்புறம் ராஜா டீ காஃபி குடிச்சிட்டீங்களா? அருமுருகன் காலை வணக்கம். டீ காஃபி குடிச்சிங்களா? ராஜேஷ் உங்க கண்ணன் நம்பர் சொல்லுங்க. நீங்க என்ன கண்ணன் நம்பர் எதுக்கு? எந்த எந்த நம்பர் புரியல. நீங்க என்ன சொல்றீங்க? ம். நீங்க நான் டீ காஃபி குடிக்க மாட்டேன் ராஜா. எனக்கு அது பிடிக்காது. டீ காஃபி என்னைக்குமே காலைல சாப்பிட மாட்டேன். காலையிலயும் சாப்பிட மாட்டேன், நைட்டும் சாப்பிட மாட்டேன். பிடிக்காது. வாட்ஸ்அப் நம்பர் ஏன் வாட்ஸ்அப் நம்பர் எதுக்கு ப்ரோ உங்களுக்கு? லைவ் வரேன், லைவ்ல பேசுங்க. அப்புறம் என்ன தனியாக பேசுறது என்ன இருக்கு? என்கிட்ட வாட்ஸ்அப் நம்பர்னு ஒன்றும் இல்லை, அவங்க நம்பர் தான். ஏன்னா நான் எதாவது பேசணும்னா அவங்க நம்பருக்கு தான் வீட்டிலேருந்து கூப்பிடுவாங்க. அப்புறம் ஏன் நான் தனியாக வச்சுட்டு?
ஃபாரின்ல இருக்கன்னா என்ன ஊர்ல ராஜா? மணிகண்டன், கத்தார் நாட்டின் டைம் நாலு முப்பது. ஓகே மணிகண்டன். லைவ் வந்து கொஞ்சம் டவர் இல்லாமல் ஸ்டக்காக நின்றுச்சு, அதனால திரும்ப கட் பண்ணி கூப்பிட்டேன். எல்லாருக்கும் சாரி. நிச்சு ஏன் ஏன் அப்படி சொல்றீங்க? ஓமன், ஆ ஓகே ஓகே, புரியுது ராஜா. ம். எனக்கு பிடிக்கும் அதான். அதுல என்னங்க பிடிச்சது இருக்கு சொல்லுங்க. சொல்லுங்க ராஜா. அப்புறம் மணிகண்டன் ப்ரோ சொல்லுங்க. Rajesh today okay clear video. Okay okay Rajesh. படுத்து இருங்கோ. எதுக்கு? சொல்லுங்க ராஜா. நீங்க என்ன டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா யோசிக்கிறீங்க சொல்லுங்க. சொல்லுங்க. என்னன்னு சொல்லுங்க சொல்லுங்க. Yesterday night live no coming you. நானா நைட்டு லைவ் போட்டேன் நானு. ம். ஆனா நைட்டும் டவர் பிரச்சனை தான். போட்டுட்டே இருந்தா நல்லா போயிட்டு இருந்துச்சு. புது புது ஆளுங்கலாம் வந்துட்டு இருந்தாங்க. ஆனா வந்து டவர் பிரச்சனையால ஸ்டக்காயி நின்னுச்சு. அதுக்கப்புறம் ட்ரை பண்ணி பார்த்தேன், கிடைக்கல. அதை விட்டுட்டேன். மொபைல் பிரச்சனை, டவர் பிரச்சனை கூட இல்லை. டவர் கூட கொஞ்சம் கிடைக்குது. மொபைல் வந்து சூடாயிடுது. சூடானா என்ன பண்ணுதா செல்லு ஹேங் ஆக ஆரம்பிச்சிருது. அதனால தான் மொபைல் மாற்றணும்னு சொல்லிட்டு இருக்கேன். No live. எதுக்கு நோ லைவ்? லைவ்ல இருக்கீங்க, சப்போர்ட் பண்ணுங்க ப்ரோ. லைவ்ல இருக்கீங்க, ஆன்சர் பண்ண மாட்டேன்றீங்க.
ஒன்னும் செய்ய மாட்டீங்களா? என்ன செய்யணும் மட்டும் சொல்லுங்க. என்ன மொபைல் இப்போ இருக்கு? ரெட்மி தான் இருக்குது. ரெட்மி ரெட்மி ஃபைவா என்னன்னு சரியா எனக்கு தெரியல. ஏன்னா அவங்க தான் மொபைல் எடுத்து கொடுத்தாங்க எங்கள் வீட்டில், அதனால எனக்கு தெரியல. ஆனால் ஃபோன் மட்டும் ரெட்மின்னு தெரியும். இப்போ மொபைல் ஹேங் ஆகுது, இப்போ ஹேங் ஆகுது, அதுக்கப்புறம் லைவ் கிளியரா இல்லைன்னு சொல்றாங்க அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் சரி மொபைல் எடுத்து தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பக்கத்துல டெத்துன்னு சொன்னேன்ல, அதனால வந்திருக்காங்க. அப்புறம் அவங்களே பார்த்துட்டு தான் அப்புறம் சரி ரிட்டன் போகிறப்ப மொபைல் எடுத்து கொடுத்துட்டு போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லைக் போட்டு நல்ல உள்ளவங்களுக்கு நன்றி. Thank you support பண்றதுக்கு. சொல்லுங்க ப்ரோ, ராஜா ப்ரோ. ஆன்சரே காணும். சாம்சங் தேர்ட்டி சூப்பர். ஓகேங்களா? அப்படிங்களா? இன்னைக்கு தான் ப்ரோ மொபைல் கடையில் போயிட்டு பார்க்கணும். டியூவில் எடுக்கிறதுக்கு இல்லை கட்டிட்டு டியூவில் எடுக்கணும், இல்லைனா எது என்ன பண்ணணுமோ இன்னைக்கு போயிட்டு தான் பார்க்கணும். பாப்பாவை ஸ்கூலில் விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் போகணும். சாம்சங் தேர்ட்டியா? ஓகே ஓகே, நான் போயிட்டு கேட்டு பார்க்குறேன். அது கிளியரா இருக்குங்களா? கம்மியா இருந்தா எடுக்கணும், இல்லைன்னா வந்து டியூல தான் எடுக்கிற மாதிரி இருக்கும் ப்ரோ. அப்படிதான் எடுக்கணும். பேச மாட்டீங்களா? பேசியிருந்தானே ராஜா இருக்கேன். என்ன பேச மாட்டீங்களா சொல்றீங்க? என்ன சூப்பர் ராஜேஷ், என்ன சூப்பர் சொல்றீங்க? நான் தான் உங்ககிட்ட பதில் சொன்னேனே ராஜா, அப்புறம் பேசலன்னு சொல்றீங்க பாத்தீங்களா? உங்களுக்குலாம் நான் பேசுறதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணேன். ரெஸ்பான்ஸ் பண்ணலன்னா சொல்லுங்க.
எல்லாருக்குமே பதில் சொல்லிட்டு தான் இருக்கேன் ராஜேஷ் ப்ரோ. என்ன இப்படி பேசுறீங்க ராஜா? சப்போர்ட் பண்றவங்களாம் அவாய்ட் பண்ணுவாங்களா யாராவது? நீங்க அப்படிதான் அவாய்ட் பண்ணுவீங்களா? பதில் சொன்னேன்ல. நோ என்ன நோ? என்ன ராஜ, என்ன நோ சொல்றீங்க? எதுக்கு நோ சொல்றீங்க? சாம்சங் சூப்பரா இருக்கும். ஓகே ப்ரோ, நான் இதே போயிட்டு கேட்டு பார்க்குறேன். மொபைல் கடையில் இருந்துச்சுன்னா, அப்படி ரேட்டு அதிகமாக இருந்துச்சுன்னா டியூவில் போட்டுக்கிறோம். நாங்கள் நாங்கள் பத்து பத்து ஐநூறுல அது மாதிரி எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தோம். நீங்கள் சொல்கிறது என்ன ரேட்டு வரும்னு தெரியல. நான் போயிட்டு கேட்டுட்டு அது நல்லா இருந்துச்சுன்னா அதே வாங்கிக்கிறேன் ப்ரோ, பிரச்சனை இல்லை. நல்லா இருக்குங்களா? ராஜா வாட் பண்ண அவாய்ட் பண்ண. ம். ஏன் ராஜா அப்படி சொல்றீங்க? என்ன ரீசன் சொல்லுங்க. மாட் பண்ணுங்க, அவாய்ட் பண்ண மாட்டீங்களா? எதுக்கு எதுக்குன்னு சொல்லுங்க. குட்டு வாங்க, காலை வணக்கம். டீ காஃபி குடிச்சிட்டீங்களா? ரகு தேவதைக்கு இனிய காலை வணக்கம். Okay, thank you. Tea coffee குடிச்சிட்டீங்களா? டீ சாப்பிட்டாச்சு மேடம். சாப்பிட்டீங்களா? ஓகே. அப்புறம் டிஃபன்னா என்ன சாப்பிட சாப்பிட போறீங்க? வீட்ல இருந்து எடுத்துட்டு வந்துட்டீங்களா? இல்ல ஹோட்டலா? நான் இப்போதான் இப்போதான் சாப்பிட்டீங்களா? Okay okay. Tiffin என்ன வீட்ல இருந்து எடுத்துட்டு வந்துட்டீங்களா? இல்ல ஹோட்டலா? ம் அழகு தேவதை சொல்லுங்க. அழகு தேவதை தான் சொல்லுங்க.
லைக் போட்ட உள்ளங்களுக்கு நன்றி. சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you. Rajesh எப்படின்னா மெரோடினா அதான் அது நல்லா இருக்கும். பதிமூணாயிரங்களா? ஓகே ஓகே ப்ரோ, கண்டிப்பா நான் இதே வாங்கிக்கிறேன். அது நல்லா இருக்குங்களா? அப்போ ஓகே, நான் போயிட்டு அதையே கேட்டு வாங்கிக்கிறேன். சுப்பு ட்ரெஸ் அழகா இருக்கு. Thank you Subbu. Thank you thank you. Okay Rajesh, அந்த மொபைல் நல்லா இருந்துச்சுன்னா நான் அதுவே வாங்கிக்கிறேன். அதான் நல்லா இருந்துச்சுன்னு சொல்றீங்களா, மெரோ எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்றீங்க, அப்போ ஓகே அதுவே நான் வாங்கிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓ எங்கே நேற்று காணோம்? நேற்று எப்ப நைட்டு சொல்றீங்களா ப்ரோ? நைட்டு போட்டேன் சுப்பு. ஆனா வந்து டவர் பிரச்சனையால வந்து ரொம்ப இதாயிடுச்சு. மொபைலு நல்லா லைவ் போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் பார்த்தா லைவ் கட் ஆயிடுச்சு. நான் என்ன பண்றது? அதுக்கப்புறம் திரும்ப உள்ள வர ட்ரை பண்ணேன். அப்புறம் திரும்ப டவர் பிரச்சனை வரவே இல்லை. மொபைல் பிரச்சனை அதான் சொல்லியிருக்கேன் சுப்பு, மொபைல் வந்து சூடானாலே வந்து நல்லா எதுவுமே பண்ண முடியல. ஃபோன் போகாது, எதுவும் போகாது, வெளில வெளில வந்துடும். அது மாதிரி பிரச்சனையாச்சு. ஃபோன் ரொம்ப, ஏன்னா இதுனா அப்போ வந்த மாடல் ஐயாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ரெட்மி ஸ்டார்டிங் வந்தது தெரியுங்களா? ஐயாயிரத்தி ஐநூறு ஏழு ஏழு எட்டாவது வருஷம் இந்த ஃபோன் நான் யூஸ் பண்ணுறேன். இன்ன வரைக்கும் டிஸ்பிளேல ஒரு கிராட்சு கூட இருக்காது என் ஃபோனில். அது மாதிரி ஃபோன் வச்சிருக்கேன் நான். ஏழு எட்டு வருஷமா ஒரே ஃபோன் தான், இன்ன வரைக்கும் டிஸ்பிளே எதுவும் மாற்றினது கிடையாது. நான் ஒரு கிராட்ச் கூட இருக்காது. அப்படியே எப்படி வாங்கணும்னு அப்படியே ஃபோன் வச்சிருக்கேன். நல்லா சேஃப் சேஃப்டி பண்ணி வச்சிருக்கேன். ஆனா அது இப்ப என்னன்னா ஒரு ஏழு எட்டு மாசமா சூடா, எதுக்கு சூடாகுதுன்னு தெரியல. போனு எதுவுமே பேச மாட்டேன், பண்ண மாட்டேன். இப்ப இந்த வீடியோ போட்ட பிறகுதான் வந்து எடிட்டிங் அது இதுன்னு பண்றேன். ஆனா எதுக்கு சூடாகுதுன்னே தெரியல, சூடாயிடுது. ராஜா சுமல் cute, thank you. John bro வாங்க, காலை வணக்கம். டீ காஃபி குடிச்சிட்டீங்களா? இப்போ ஓகே மேடம், நன்றி. ஒரு பத்து நிமிடம் கழித்து வருகிறேன். அதுக்குள்ள ஒரு கிளாஸ் நான் பிஸி ஆயிட்டீங்க போல இருக்கு, போயிட்டு வாங்க. ஓகே போயிட்டு வாங்க ஜான். என்ன பதில காணும்? Thank you. சொல்லுங்க, லைவ்ல இருக்கீங்களா? ஆன்சர் காணோம். ராஜா அப்பப்போ வரீங்க, அப்புறம் போயிடுறீங்க. ஜான் ப்ரோ, என்ன காலை வணக்கம் சொன்னீங்க, அதுக்கப்புறம் பதிலே. காஃபி குடிச்சிட்டீங்களா? ராஜா தமிழ்நாடு பொண்ணு. யார் ராஜேஷ்? கலாய்க்கிறீங்க தானே என்ன வச்சு? தெரியுது நீங்க கலாய்க்கிறீங்கன்னு. கலாய்க்கிறதுக்காவது வரீங்களா, அதுவே போதும். Dress nice, okay, thank you Raja. சொல்லுங்க சொல்லுங்க. லைவ்ல இருக்கீங்களா? பதிலே காணும். லைவ்ல பாக்குறீங்க போல இருக்கு. சப்போர்ட் பண்ணுங்க ப்ரோ. இல்ல கமெண்ட் பண்ணுங்க. பாக்குறீங்கன்னு தெரியும். லைக் போட்டிருக்கீங்க, ரொம்ப thank you, நன்றி.
சொல்லுங்க ப்ரோ, லைவ்ல இருக்கீங்களா இல்லையா? பதிலே காணும். பதில் சொன்னா தானே தெரியும் யார் என்னன்னு. சொல்லுங்க, எனக்கும் டைம் ஆச்சு. இனிமே பாப்பா கொண்டு ஸ்கூல்ல விடணும். இனிமே வேலை இருக்குது. இனிமே லைவை நானும் கட் பண்ணிட்டு ஓடியாகணும். அடுத்த லைவ்ல சந்திப்போம். ராஜா ப்ரோ துரு துரு துருன்னு மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, இப்ப ஆள் அட்ரஸே காணோம். அவ்வளோதானா? ஜான் ப்ரோ அவ்வளோதான்? லைவ்ல வந்து ஹாய் போட்டு கிளம்பிட்டீங்களோ? சுப்பு அவரு பிஸியா இருக்குன்னு கிளம்பிட்டாரு அவரு ஒர்க்ல. ராஜேஷ் அவ்வளோதான், அவரும் கிளம்பிட்டாரு. ஓகே பாய் ப்ரோ. நானும் அப்புறம் லைவ் விட்டு கிளம்பணும்னா ரெண்டு நிமிஷம் தான். பேசுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்பதானே நீங்க லைவ்ல இருக்கிறது எனக்கும் தெரியும். பாப்பாவை ஏழ்ரைனா கிளப்பணும். கிளப்பிட்டு ஸ்கூலு ஸ்கூலுக்கு கொண்டு விட்டுட்டு வரணும். எனக்கும் டைம் ஆகிடும் இனிமே. லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ண மாட்டீங்க, யாருன்னே தெரிய மாட்டேங்குது. தள்ளி விட்டு போயிடுவீங்களோ? இன்னும் ஒரு நிமிஷம் தான் இருக்கு. பதில் சொல்லுங்க, சப்போர்ட் பண்ணுங்க சேனலுக்கு. ஓகே ப்ரோ, எல்லாரும் சப்போர்ட் பண்ணீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you support பண்ணதுக்கு. திரும்ப நைட்டு லைவ் பண்ணுறப்ப வந்து கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, எங்கள் சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. ஓகேங்களா? Thank you, பாய். லைவை நானும் முடிச்சுக்கிறேன்.
நாளைக்கு லீவு ப்ரோ. நாளைக்கு மேக்ஸிமம் ஆறு ஆறு ஆறே காலுக்கு ஆறரைக்கு ஆரம்பித்தாலும் எட்டு ஒம்பது மணி வரைக்கும் கூட லைவ் போடுவேன் நாளைக்கு. ஏன்னா நாளைக்கு பாப்பாவுக்கு ஸ்கூல் லீவு, அதனால ஸ்கூல் போகிற வேலை இல்லை, வீட்டில் தான் இருப்பேன். அதனால் நாளைக்கு லைவ் போடுவேன். நாளைக்கு கண்டிப்பாக நாளைக்கு ரொம்ப நேரம் போடுவேன். அதனால் வாங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், பேசுங்க, சரிங்களா? Okay, bye.